இந்த குருவியோட அம்மா பாருங்கள், வாயில் ஃபுட்டோடு வந்து வெயிட் பண்ணுது பாருங்கள். அது வாயில் ஃபுட் இருக்கா? ஆமாம். அப்புறம் நம்ம வாங்க, நம்ம கதைக்கு வருவோம். டேபிள் ரோஸ், டேபிள் ரோஸ் சேலுக்கு, சேலுக்கு, சேலுக்கு. புது புது கலராக அது பாட்டுக்கு மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி கண்ணா பின்னான்னு வந்துக்கிட்டே இருக்குங்க. இஷ்டத்துக்கு இதில் மல்டிபிள் பெட்டல், இதில் சிங்கிள், அதில் வர்ற அந்த இது அது இதுன்னு இதில் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு புதுசு புதுசு கலராக வந்துக்கிட்டே இருக்குது. டியரா சேலுக்கு கொடுங்க சிஸ்டர், கண்டிப்பாக சிஸ்டர், அது கொடுங்க சிஸ்டர். இது டேபிள் ரோஸ்க்கே ஒரு நாளைக்கு 10 20 கால் வந்துகிட்டே இருக்குது. நான் நினைப்பேன் ஒரு 10 10 பேக்காவது பண்ணி விடுவோமாடான்னு தோணும். பட் முடியல. எனக்கே ஆக்சுவலி நீ கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா சில்லுன்னு ஒரு ஜூஸ் ஒன்று குடித்தேன் நேற்று. அதில் வந்து எனக்கு அப்பயே தெரியும் எனக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்ட்டு. சுடு தண்ணி குடிக்க வாய்ப்பு இல்லை அந்த நேரத்தில். குடிச்சிட்டு ஜூஸ் குடிச்சேன்னா சரியாக போயிடும். ஐயோ இதெல்லாம் என்ன அழகு, நோ மாவு பூச்சி, நத்திங், சூப்பராக இருக்காங்க. ஆனால் சேல் கொடுக்க முடியலையே, கஷ்டமாக இருக்கே. எல்லோ கலர்லாம் எவ்வளோ வாண்டட், பிங்க்கு, ஒயிட்டு எல்லா கலருமே நம்மக்கிட்ட இருக்கு. ஆனால் சேல் கொடுக்க முடியலையே. வெரி சாரி, வெரி சாரி. இங்கே பாருங்கள், இவனுங்கள புல் மட்டும் கொஞ்சம் எடுக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் இந்த புல் ஈஸியாக வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும் இந்த புல். நானும் எப்படியாவது ஒரு 1 வீக் மட்டுமா டேபிள் ரோஸ் சேல் போட்டுடலாம் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப லோ காஸ்ட்டில் நம்ம தங்கங்கள் வீட்டில் அழகழகாக பார்க்கட்டுமே அப்படின்னு நினச்சி நான் நினைக்கிறேன். என்னால் முடியல. இங்கே பாருங்களேன், வாவ் ஸோ ஸ்வீட் இல்லை? இங்கே பாருங்க, என்ன அழகு. நேற்றுக்கெல்லாம் ஒரு பொண்ணு சண்டே போட்டுரும் போல, இந்திரங்கக்கா ஒன்று வீடியோ பண்ணுங்க, பண்ணால் எனக்கு சேல் கொடுங்க, இல்லைன்னா வீடியோ பண்ணாதீங்கக்கா அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லைடா இது எனக்கு சும்மா மெமரிக்காக நான் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அக்கா ப்ளீஸ் கொடுங்கக்கா அப்படின்னு நான் ட்ரை பண்ணுறேன் தரத்துக்கு. தெரியல எப்படி இது போகும் அப்படின்ட்டு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ராடக்ட் வச்சுக்கிட்டு கொடுக்க முடியலையேன்ட்டு. அழகியே அழகியே.